ஓய் ஓய், அப்பா அங்கே ஒன்று முரட்டு சிங்கமாக ஒன்று நிற்கிதுப்பா. அங்கே பாரு, வாவ், கரடி மாதிரியே இருக்குப்பா. ஐயோ அப்போ எத்த பெருசு. ஏய் என்ன பண்ணுறீங்க எல்லாம் இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க? அப்பா அங்கே ஒன்று நிற்கிது, இங்கே இங்கே போ. ஏய் ஏய் ஏய், என்ன ஊட்ட சுற்றி நிற்கிது? ஏய் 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 ஏய், வீட்டுக்குள்ளே போயிடுமோ? டப் இங்கே என்ன ஜூஸ் குடிச்சு உட்காந்துருக்க? என்ன குளிப்பாட்டுது? அங்கே ஒன்று என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் வ குட்டி குட்டியாக இருக்கு வள்ளியக்கா. இங்கே பாரு, எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கு. எப்படி என்ன இந்த பாய் பாயுது? ஏய் பிரிச்சிருதோ எல்லாம், எல்லாத்தையும் பிரிக்க போதா? ஏய் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு கட்டினதுடா, இறங்குடா இறங்குங்கடா. மாமி என்ன மாமி குரங்கெல்லாம் இப்படி வீட்டுக்குள்ளே வச்சிருக்க? இப்போ தான்ப்பா ஹவுஸ் ஓனரு, ஹவுஸ் ஓனர். ஐயோ ஏ ஹா ஹா, வீட்டை சுற்றி ரவுண்ட் அடிக்கிறாங்க பார்த்தியா?
வீட்டுக்குள்ள போகுது, வீட்டுக்குள்ள போயிடுச்சு எட்டுக்கு ஒண்ணு.
ஐயோ வீட்டுக்குள்ளே போயிடும். போயிடுச்சா?
ம்.
ஏந்திருப்பா, இருப்பா, ஏந்திருப்பா, ஏந்திருப்பா, இருடா. வீட்டுக்குள்ளே ஒன்று போயிடுச்சா? நீ இங்கே இருடா, நீ இங்கே இருடா.
ரொம்ப அழகா போகுது.
ஏய் குரங்கு அடிச்சிருந்துடா. வல்லியாக்கா உள்ள இருக்க, வல்லியாக்கா வல்லியாக்கா உள்ள கதை சாத்திக்கிச்சு. வல்லியாக்கா உள்ள போயிட்டு கதை சாத்திக்கிச்சு வல்லியாக்கா. ம் குரங்கு அடிக்கிற வேலை தான் நமக்கு. ஐயா போ, வெளில வருதா பாறேன். தள்ளி விடு வல்லியாக்கா. வரல, என்னத்த எடுக்குது தெரியல அங்கே உள்ள. காணுமா? எப்பாச்சும்
உள்ள உட்காந்துருக்கு.
குரங்கடிக்கிற வேலை நமக்கு இன்னைக்கு. இல்லை இல்லை ஒன்று தான் நினைக்கிறோம் இல்லையாக்கா.
வந்துருச்சா இல்ல?
ஆ போயிடுச்சு போயிடுச்சு.